குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் ஆலயம், திருச்சி இடையாற்று மங்கலம் என்ற சிற்றூரில் உள்ளது அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். இடையாற்று மங்கலம் என்ற சிற்றூரில் உள்ளது அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் ஆலயம். இங்கு அருள்பாலிக்கும் இறைவன் பெயர் மாங்கல்யேஸ்வரர். இறைவின் திருநாமம் மங்களாம்பிகை. இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. முகப்பை தாண்டியதும் அகன்ற பிரகாரமும் மகா மண்டபமும் இங்கே காணப்படுகின்றன. மகா மண்டபத்தினுள் தெற்கு முகப்பு வழியே உள்ளே நுழைந்ததும் எதிரே அன்னை மங்களாம்பிகையின் சந்நிதி உள்ளது. இங்கு அன்னைக்கு நான்கு கரங்கள் உள்ளன. அன்னை தனது மேல் இரு கரங்களில் தாமரை மலரை ஏந்தியும் கீழ் இரு கரங்களில் அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் இளநகை தவழும் இன்முகத்துடன் நின்ற கோலத்தில் தென் திசை நோக்கி அருள்பாலிக்கிறாள். மகா மண்டபத்தை அடுத்த அர்த்த மண்டபம் உள்ளது. அதை அடுத்து உள்ள கருவறையில் இறைவன் மாங்கல்யேஸ்வரர் லிங்க திருமேனியில் கீழ் திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். இறைவனின் கருவறை தேவக்கோட்டத்தில் தெற்கில் பிச்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தியும் வடக்கில் துர்க்கையும் அருள்பாலிக்கின்றனர். திருச்சுற்றில் மேற்கில் விநாயகர் சந்நிதி உள்ளது. அந்த சந்நிதியின் இடதுபுறம் மாங்கல்ய மகரிஷியின் திருமேனி உள்ளது. மகரிஷி தனி சந்நிதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தொடர்ந்து சுப்பிரமணியர் சந்நிதியும் வடக்கில் சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் உள்ளது. வடகிழக்கு மூலையில் நவக்கிரக நாயகர்களின் தனி சன்னதியும் இங்கே உள்ளது. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் அழகான உயரமான திருமதில் சுவற்றுடன் அமைந்திருப்பதே தனி அழகுதான் இங்கே. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் முதல் நாள் இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் அதிகமாக மன மகிழ்ச்சியுடன் நடந்தேறியுள்ளது. இங்கு மேற்கு பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் மாங்கல்ய மகரிஷி இந்த ஊரில் அவதரித்து இங்கேயே சித்தியானவர் என கூறுகின்றனர் பக்தர்கள். இவர் இங்கு அருள்பாலிக்கும் இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் செய்து வைத்தவர் என்றும் தல வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த மாங்கல்ய மகரிஷி கன்னி பெண்களின் கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார். திருமணம் ஆகாதவர்கள் உத்திர நட்சத்திரத்தில் இந்த மகரிஷிக்கும் இறைவன் இறைவிக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து சீப்பு, கண்ணாடி, குங்குமம், மஞ்சள், சட்டை துணி, பழம், பூ போன்ற மங்கள பொருட்களை பெண்களுக்கு தானம் செய்ய வேண்டும். இப்படி வழிபடும் கன்னியரின் கல்யாண கனவு உடனே பலிக்கிறது. மனதிற்கு பிடித்த மணாளனை அவர்கள் கரம் பற்றுகின்றனர். மணமானதும் அவர்கள் தம் கணவருடன் இந்த ஆலயம் வந்து மாங்கல்ய மகர்ஷியை வழிபட்டு சர்க்கரை பொங்கல், கேசரி, அக்கார வடிசல் போன்ற இனிப்பு பிரசாதங்களை அவருக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்கின்றனர். தவிர அந்த கன்னியர்கள் தங்களது வேண்டுதல் பலித்து திருமணம் நிச்சயமாகி பத்திரிகை அடித்ததும் அந்த முதல் பத்திரிகையை சமர்ப்பது சமர்ப்பிப்பது மாங்கல்ய மகரிஷியின் பாதத்தில்தான். இந்த மாங்கல்ய மகரிஷியை வணங்கி பிரார்த்தனை செய்தால் அமைதியான அன்பான கணவனை பெண்கள் பெறலாம் என்பது நம்பிக்கை. தினசரி நான்கு கால பூஜைகள் இங்கே நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவன் இறைவியை உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆராதனை செய்து வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கக்கூடும் என்பது ஐதீகம். இது தவிர இந்த ஆலயத்தில் வருடப்பிறப்பு, மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி பூரம், நவராத்திரி, விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, கார்த்திகை சோமவாரங்கள், கார்த்திகை தீபம், திருவாதிரை, சங்கராந்தி, சிவராத்திரி போன்ற நாட்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் இங்கே தொடர்ந்து நடைபெறுகின்றன. மாசி மகத்தன்றும் பங்குனி உத்திரத்தன்றும் இறைவன் இறைவிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்திருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வாழ்க வளத்துடன். நன்றி.